மந்தம்யூ அவல நீ சும் கம்பிய நீச்சிட்டு நோட் குடி நோட் தப்பி அனுபனூக்கி எட்டு மிடி மத்த அவ் எட்டொரு மாத்தாட்கா இல்லைக்கு அல்ல மத்தின கட்டாக்க இவ்வளோ நோடில் இவ்வளு சுழுரப்பா ಈಗ ಗಾ ಅಲ್ಲಿ ದವಾಖಾನೆಗೆ ರೊಕ್ಕ ಕೊಟ್ಟು ಗಾ ಎಲ್ಲ ಹೇಳಿಸ್ಕೊಂಡ್ ಬಂದಾರ ಇವರು ನನಗೆ ಗೊತ್ತೈತಿ ಅಲ್ಲಿ ದವಾಖಾನೆಗು ಉಲ್ಟಾ ಪಟ್ಟ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಬಂದಾರ ತಮ್ಮಂತಿ ಮಾಡ್ಕೊಂಡ್ ಬಂದಾರ ಏನಿಪ್ಪ ಈಗ ರೊಕ್ಕ ಕೊಟ್ಟರೆ ಅದೇನ ಅಂತಾರಲ್ಲ ಎಲ್ಲ ನಮ್ಮ ಹೆಗಲ ಮ್ಯಾಗನ ಎದುರಿಸಿ ವಾದ್ಯ ಅಂದ್ರ ಮೂವತ್ತೆ ಹಲ್ಲು ಪಳ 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 ಬಿಸ್ಕೊಂಡು ಬಿಡಬೇಕ ಮೊತ್ತ ಬಾಯಿ ಮಾಣಿಗೇಡಿ ತಂದ ನಡಮಣಿಗೆ ಇಟ್ಟರಂತ ಮಾಡುದೆಲ್ಲ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಮತ್ತ ಅವ್ರ ಮ್ಯಾಗನ ಗುಬಿ ಕುಂದಿರ್ತಿ ಅಲ್ಲಿ ಮಾಣಿಗೇಡಿ ತಂದ ನಡಮಣಿಗೆ ಇಟ್ಟರಂತ ಮಾವರ ಸುಮ್ನೆ ಇದ್ರಿ ಮಾತಾಡೋಣಂತ ಈಗ ಕೂಗಾಡಿದ್ರೆಲ್ಲ ಏನ ಆಗಿರೋ ಸಮಸ್ಯೆ ಸರಿ ಆಗಂಗಿಲ್ಲ கா காப்பட அண்ணா லா மாங்கார நோட எண்ணா நான் நீன் அண்ணாருக்கே நீர் பார்த்தாவ் ஆ கண்ணாக ஈனன் நீ சூழ கண்ணா நீர்வ அதுஹாங்க நம்ம கண்ணுன நோட பையா எல்லாரும் கூடி நன் மகு அண்ணா நம்பி பையா அவங்க ஒன் தி அண்ணா அவன் ஆக இத குமக்கு காப்பாட எண்ணாக்காயித் தான் எல்லாரும் சூழலாத்தார

ಅವನು ಹೆಂಗಾದ್ರು ಇದ್ರೆ ನಾನು ಬಾಳಿ ಹೆಂಗನ ಅಂತೀನಿ ನಾನು ಆಂಟಿ ಮತ್ತೆ ನಿಮ್ಮ ಮನೆಯೆಲ್ಲಾ ಹೆಂಗಾ ಅವರೇಲ್ಲಾ ನೀ ಚಂದ ನೋಡ್ಕೊಂತಾ ಇಲ್ಲ ನಿಮ್ಮ ಅತ್ತಿಯರು ಅದು ಹ್ ಚಂದಗ ನೋಡ್ಕೊಂತಾರ ಅಂತ ಏನು ಇರ್ತಕಲ್ಲ ಸಮ್ಮಂತಿ ಮನೆಯ ಒಂದ ಬळक ಜಗಳ ಜೋಟಿ ಇರದ ಹೆಂಗಿದ್ರು ಹಂದ್ಕೊಂಡ ಹೋಗಬೇಕು ವರದಕ್ಷಿಣೆ ಕೊಡುವಾಗುತ್ತೆ ಬಾ ಅಂತ ಹೇಳಿ ನಮ್ಮವ್ವ ನನಗೆ ಇಷ್ಟ ಇರ್ಲಿಕ್ಕಂದ್ರೂ ಲಗ್ನ ಮಾಡ್ಕೊಟ್ಲೋ ಒಬಂಗ ನನಗೂ ಮದ್ಲೇಕ ಅನ್ಕೊಂಡ್ರೆ ಒತ್ತೆ ಇಷ್ಟ ಐತಿದಿಲ್ಲ நன்கு ஹாங்கிர் ஹிங்கிர் நன்கண்ட அந்த அன்னோது ஆசை இத்தி நம் காக்க நோயா அவங்க நன்க சரி சாட்டி நம் காக்கண்ணா நோட் சந்தில்ல ஆஹ் அந்தவன் நானு லக்னேக்கம் கொட்டபிட்டு அந்த நயப்ப சிறு தசினி கொட்டில கொட்டவிட்லவ ஆ நான் அது ஹெங்கி அந்த ஒன்னு தினி கேள்வ ஜீவனாக சௌந்தர் பண்ண முக்கிய ஆகங்கில் அவ்வளோ முக்கிய ஆகி நன்கேத்த நம் காக்கா நான் அஸ்ட் இட்டுக்கொண்டா நான் அர்த்தமா நன் ரணிங்கிடக்கோனா யார்கைலா மாத் மாதாட்ஸ்லங்கிட் காக்கா இல்லா காக்குவா நம் காக்கியாரில் தங்கியிருந்தித்த நீ எல்லா கண்ணில நோட் தைத்தை நீசதாக இட்டுல நம்ம அல்ஹிந்த பட்பாடு கஷ்டப்பட்டு நீ அன்மந்தி நம் காக்காத்தன ஜீவன இல்லாந்த நான் பரித்தேனா அத்தன்க்கானித்தி கட்டஸஸ்க்கெ யாரூனாட் அந்த ஒரங்க மத்த நன்கித்த

ம நம்ம சீலா தந்து ஊருக்கு

இருபத்தி ನಮ್ಮವ್ವ ಮುಂಜಾನೆ ಶೃಂಗ ಕೇಳಾಕ ಹೋಗು ಇಲ್ಲಾಂದ್ರ ಮುಕ್ಳ ಮ್ಯಾಗ ಓದಿತಿನಂತ್ಯಾ ಏನ ಮುಂಜಾನೋತ ಶೃಂಗ ಕೇಳಾಕ ಹೋಗ್ಬೇಕ್ ನಾನು ಎಪ್ಪ ನಾ ಮಂಜಪ್ಪನ ಕರ್ಕೊಂಡ್ ಹೋಗು ಮನ್ಯಾಗ ಬರೀ ಹಿಂಗ ತಿರ್ಗಾಡಕಮ್ಮ ಉಂಡಾಡಿ ಗುಂಡಾನ ಗತೆ ನಿನ್ ಅಡ್ಗಿ ಹೋಗಿಲ್ಲಮ್ಮ ಅವ ಹಾಕನ್ ಹೋಗಿಲ್ಲ ನಿನ್ಗ ಏನಾಗತ್ತ ಹೋಗು ಮತ್ತ ನಿನಗ ಕಷ್ಟ ಸುಖ ಗೊತ್ತಾಗುದೇ ಅವಾಗ எட்டினா கண்ணாலை

ஒண்டிண்டி பிண்டித்துலே பிண்ட்ரிவரி மகன்கே மனியாகணிவாக்கணா காரி மக்க ஆஹ் அதன் நேனப்பாக இப்ப தட அவன்கால் அதன பரவ எட்டு கண்டிதில் காலமக்கூலிகிடுவாங்க கால நீடங்கில் உம் உம் நீப்பிட்ரி <laughs> <ality> ி அறிவாருவா கேதிர்க்கு ஏன்கி நான் தங்கி ஹோ ஏத்தி தகதி ஹம் தகதாத்து செலி தக்கொம்பி குத்தி நோடு இங்கு ஜல யான மனிதே அவு ஜலக்கிங் நார்த்தி பேவரு விட்டு அதுக்கு தக்கோனா இல்லாந்திர ஒன் தர சிங் நார் ஆக்கி தெளி தக்கேட்டு குந்திராத்த குர சர்ச்சி நோட் குடுகு சாலந்து சுட்டிபிட்டுவா பர்வ இன் நோடு கசக சினிச்சலு மாவா மதன குங்கி நோடு குண்டா கஜா ஆர் தீரங் ஒன் இட்டு ஓதோ கடை எல்லா ஒன்னிட்டு ஓதிரி

ஆஹ் ஆஹ் ஆட்ட ஆடத்தியா மய்யா நோடு சை அந்த சனி ஆகிட்டு நோடு இவ்வள இவாக்குவா இவா பர்வாங்க பர்வா நோடு ஒம்பத்தூர் சிவாஸ் பாழ்த்து நன்னை பரக்கெல்லாம் அஹ் நம்ம கடை ஹுடுகு சாலி சூட்டி சாக்கு ஏன் மாத்தவா அந்தி ஒன் சித்தன நமக்கு தோர்ஸ் பிக்கு அதுக்கெனப்பாத்து கத்தியொழ இத்கண்டேன் சண்ட குண்டாடிவ்ரி ஜத்தாடிவ்ரி நான் இவ்வளோவல் ஆட்டாடத்தி யோவா அவு கஜ விட்டி அவன திக்கிச்சிவ்ரினி கை கொந்த குத்தி ரீ சர்ம உம் நான் குண்ட கஜகி ஆட்டாடின நோட்ரி ீ பிள்ளாட்டி ஆட்ட ஆடி அந்த இவ்வளவு ஆட்டாடி அன்னோதி நெனப்பு கமெண்ட் கேள்வி சந்தார்த்து ஆட்டாடு மாத்திட்